Hi friends, this Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கோவளக்குடிங்கிற இடத்துல நிற்கிறோம். அதாவது அரியமங்கலம் SITயிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். 1200 சதுரடி இடத்துல 9 சதுரத்தில் கட்டப்பட்ட வீடு இது. இது சொந்தத்துக்காக கட்டப்பட்ட வீடு. சுற்றிலும் காம்பவுண்டு போட்டு பக்கா வைக்கிறதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது பிராண்ட் நியூ பில்டிங்கு. இது கிழக்கும் தெற்கும் பார்த்த கார்னர் பில்டிங்கு. நம்ம அந்த வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். சுற்றிலும் அந்த இயற்கை வளங்களோட ரொம்ப கிரீனா இருக்கும் ஏரியா, பசுமையான ஏரியா. சொந்தத்துக்காக கட்டிட்டு இருக்காங்க, பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க, சுச்சுவேஷனுக்காக கொடுக்குறாங்க. நம்ம அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம்.
இந்த இடத்துக்கு பேர் மந்தன்னு சொல்லுவாங்க. இது மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி 8th standard வரையில் இருக்குது. 8th standard வரை இருக்குது. இது பக்கத்தில் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் ஹை ஸ்கூல்னு இது பக்கத்தில் இருக்குது. அது ப்ரைவேட் ஸ்கூலு. அங்கே +2 வரை இருக்குது. இப்போ நம்ம போகிறது இதுக்குள்ளே தான் போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்களை துருக்கியாக இப்போ இதை பார்த்துட்டு இருக்கதான் அந்த லேஅவுட்டு. இது ஃபுல்லாகவே லேஅவுட்டு தான். ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும் ஏரியா. இந்த லேஅவுட்டில் வீடுகள் ஒவ்வொன்றா உருவாயிட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஆல்ரெடி உருவாகி வீடு குடியிருக்காங்க. இது பக்கத்தில் ஒரு வீடு உருவாயிட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு 15 அடியிலாம் வாட்டர் லெவல் இருக்கும். அறுவடையிலலாம் இந்த ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அமைதியான ஏரியா. இப்போ இந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கட்டிட்டு இருக்காங்க. இப்போ காம்பவுண்டுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு 10% வேலை பேலன்ஸ் இருக்கு. இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். படி வெளியே வச்சிருக்காங்க. இது சுற்றிலும் பர்மனெண்ட் காம்பவுண்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பெல்ட் போட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து காம்பவுண்ட் போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடிக்கு வந்து காம்பவுண்ட் பிளான் பண்ணிருக்காங்க. வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா 15 அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கு. ஆனால் இவங்க வந்து ஒரு 60-70 அடியில் போர் போட்டிருக்காங்க. தண்ணி ஸ்வீட்டாக இருக்கும். EB connection இருக்கு. தரையிலேருந்து ஒரு 5 அடி ஹைட்டில் இருக்கு. சுற்றிலும் வயல், ரொம்ப பசுமையாக இருக்கும் ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட்டு, நல்ல தரமான செக்யூரிட்டி கேட் போட்டிருக்காங்க. இது ராஜா நல்லா தேக்கில் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இது உள்ள நுழைஞ்சோடனே ஒரு 16க்கு 10 ஹால், பெரிய ஹால். இன்னும் மேலே முடியல, ஒர்க்கு நடந்துட்டுருக்கு. ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இதில் மெட்டீரியல் இருக்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல காற்று வசதி இருக்கும் இங்கே.
இது வந்து பட்ஜெட் ஹவுஸு, ரொம்ப ரொம்ப கம்மியான விலை வாங்கிடலாம். இதோட விலை வந்து 44 லட்சம் தான் சொல்கிறாங்க. இப்போ திருச்சி சிட்டிக்குள்ளே இது வந்து திருச்சி சிட்டியோட பார்டரில் இருக்குது. இந்த 44 லட்சத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இது நம்ம எஸ்ஐடிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இது வாஸ்து பிரகாரம் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க. கிச்சன் இது ஃபுல்லாக கபோர்ட் இருக்குது. 10 or 15 டேஸில் எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிரும். இது ஒரு காமன் பாத்ரூம், இந்தியன் கிளாஸட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். தரைக்கும் நம்ம இப்போ நம்ம நிற்கிற இந்த ஃப்ளோருக்கும் பார்த்தீங்கன்னா 5 அடி ஹைட் வரும். இதெல்லாம் பர்மனெண்ட் காம்பவுண்ட் போட்டுட்ருக்காங்க. பெல்ட் போட்டாங்க. இப்போ அடுத்தது செங்கல் வச்சு ஏற்றிடுவாங்க. ஃபுல்லாக வயல் இந்த ஏரியா. இந்த இடத்துக்கு பேர் வந்து கோலக்குடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா, நல்ல இயற்கையாக இருக்கலாம் இங்கே. இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். ஸோ தோட்டம் இந்த இடத்துல கொஞ்சம் தோட்டம் போடுறதுக்கு இடம் இருக்குது. இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பாருங்க வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க. இதுதான் சர்க்கார் பாளையம் போகிற ரோடு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு சர்க்கார் பாளையம், அதாவது கல்லணை ரோடை கனெக்ட் பண்ணுறதுக்கு 4 கிலோமீட்டரு. அதே போல் எஸ்ஐடிலேருந்தும் 3 கிலோமீட்டரு, பால்பண்ணையிலேருந்தும் இந்த இடம் வந்து 3 கிலோமீட்டரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. இது கோயில். இது திருமண மண்டபம். அதாவது திருமண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. இந்த இங்கிலீஷ் பிரிட்டிஷ் ஹை ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஸோ இந்த லேஅவுட்டில் ஒரு ஒரு வீடாக உருவாகிட்டு இருக்கு. இது வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. கிழக்கும் தெற்கும் கார்னர் பிளாட்டு. இதுக்குள்ளே வந்து இது இந்த வழியாக தான் வந்தோம். இதுக்குள்ளே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அடிஷ்னலாக இந்த இடத்துல பைப் லைன் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்தோடனே நம்ம ரெடி டு ஆக்குபையாக இருக்குது. இந்த இது வந்து கேட் வந்து ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. ஸோ எமர்ஜென்சிக்காக கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் 44 லட்சம் சொல்கிறாங்க. இல்லைன்னா இந்த 44 லட்சத்துக்கு இந்த இடத்துல கிடைக்காது. டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு லோனில் தான் இருக்குது. ஸோ அதனால் டைட்டில் கிளியராக இருக்குது. இதுதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கும். இந்த இடத்துல இது வந்து ரோடு. இது அது வீட்டுக்கு அசியாரம் போட்டாங்க. பக்கத்துலேயே ஒரு அசியாரம் போட்டாங்க. இப்போ இதுவும் இதுக்கு நடுவில் இருக்குது பாதை. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டா ஏரியா அழகாயிரும். ஸோ இந்த பட்ஜெட்டில் நமக்கு வீடு அமைறது கஷ்டம். இன்னும் கூட பார்ட்டியில் கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு முயற்சி பண்ணலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.